ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை எதிர்நோக்கி காத்து காத்துக்கிட்டு இருக்கோம். அது நல்லபடியாக தான் வரப்போகுது. உங்களோட காலம் பொற்காலமாக மாறப்போகுது. அந்த பொற்காலத்துக்குரிய காலம் நம்மளுக்கிட்ட வரணும்னா நாமளும் சில வேலைகளை செய்யணும்ல. நாம் சும்மா இருந்தால் எப்படி நம்மளோட காலம் பொற்காலம் ஆகணும்? பொற்காலம்னா என்ன? பொற்குவியல்கள் கிடைக்கிற காலம். அந்த பொற்குவியல்களை நம்மக்கிட்ட இருந்தோம்னா நம்மக்கிட்ட எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அதாவது வறுமை இருக்காது. அப்புறம் வந்து நம்மளுக்கு எதுவுமே வராது, கோபம் வராது, எதுவுமே வராது. காசு இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் சாதிக்கலாம்ல. அத்தகைய காசு மட்டும் நம்மளுக்கு இருக்கணும். அப்போ அந்த காசு எப்படி வரணும்? எப்படி வந்தால் நம்மளுக்கு நிலையாக இருக்குன்னா, அது உழைப்புனால் வர காசாக தான் இருந்துச்சுன்னா தான் நிலையாக இருக்க முடியும். அதனால் நம்ம ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வேலை செய்கிறது தான் நம்மளோட பொழப்பாகவே வச்சுக்கணும். அது எந்த வேலையாகட்டும். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க நான்லாம் வேலை செய்கிறது இல்லையான்னு கேட்காதீங்க. நீங்கள் வீட்டில் வேலை செய்கிறீங்களே, அதுக்கு கடவுள் பார்த்தீங்கன்னா அவரோட ஆசீர்வாதத்தை தான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதாவது ஆமாம், அவரோட ஆசீர்வாதத்தை வச்சுட்டு என்ன செய்கிறதுன்னு கேட்குறீங்களா? அந்த ஆசீர்வாதத்தினால தான் நம்ம எல்லா விஷயங்களையும் கடக்க முடியும். இப்போது நம்ம ஒரு பக்கம் இருந்து காசு வரும்னு எதிர்பார்த்துட்ருப்போம். அதுக்கு தகுதியான நேரத்தில், கரெக்டான நேரத்தில் நம்மளுக்கு வந்தால் தான் அந்த நம்மளோட வேலை சிறப்படையும் போது, அது முன்ன பின்ன ஆகிற சமயத்தில் நம்மளுக்கு டக்குன்னு வேற ஒரு பக்கம் இருந்து ஒரு அமௌண்ட் வரும். அது வந்து கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் தான். இப்படி தான் நம்மளுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு எல்லாம் நிறையா பேர் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ டக்குன்னு என்ன ஆகும்னா, திடீர்னு ஒரு டைமில் ஒரு மிராக்கள் மாதிரி நம்ம கருத்தரிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நடக்கும். அந்த விஷயம் கூட கடவுளோட ஆசீர்வாதம் தான். குழந்தைங்க பிறக்கிறது, குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, இந்த மாதிரி உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, எல்லாமே சகலமும் நம்மளோட கடவுளோட ஆசீர்வாதம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் தான் நம்மளோட கவலை தீரும். எனக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் கவலையாக இருக்கேன்னா, அடித்து வச்ச புளியாட்டம் என்னமோ சொல்லுவாங்க, அடித்து வச்ச ஆணியாட்டமா என்னமோ அது மாதிரி உக்காந்த கடையிலேயே உட்காந்துருக்கிறது, ஒன்றும் செய்யாமல், ஒரு வேலை கூட செய்யாமல் அப்படியே உக்காந்துருக்கிறது. அதனால கவலை ஏதாவது தீருமா? கிடையவே கிடையாது. எந்த ஒரு கவலை தீரணுமோ அதை பற்றி ஃபஸ்ட்டு ஆராயணும். ஃபஸ்ட்டு மனசை ரிலாக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த கவலையை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம ரிலாக்ஸுன்றதுக்காக வேண்டி என்ன தெரியுமா, அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா டேட்டா தான் வேஸ்ட்டாக போகும்.
சீக்கிரமாக காலியாயிரும். அப்போது நம்மளுக்கு சிந்திக்கிற திறமையே இருக்காது. டயர்டாகி நம்ம தூங்கிடுவோம். ஆனால் நம்ம கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு சைலண்ட்டாக இருக்கும்போது இருந்து பாருங்கள், நம்ம எங்கே தப்பு செஞ்சோம், எதனால் தப்பு செஞ்சோம், யார் யாரெல்லாம் தப்புக்கு உடந்தையாக இருந்தாங்க, எந்த இடத்துல நம்மளை எல்லோரும் ஏமாற்றினாங்க, எந்த இடத்துல காசை மிஸ் பண்ணோம், இப்படி பல கேள்விகளுக்கு உண்டான ஆன்சர் அப்போ தான் கிடைக்கும் கிடைக்கும். நம்ம முதல்ல சிந்திக்கணும். சிந்திக்கணும்னா நம்ம முதல்ல தனிமைப்படுத்தப்படணும். தனிமையில் இருந்தால் தான் சிந்திக்க முடியும். மைண்டை ஃப்ரீயாக வச்சா தான் சிந்திக்க முடியும். நம்ம கேள்விகளுக்கெல்லாம் பதில் அப்போ தான் கிடைக்கும். வாழ்க்கையில் நோகாமல் நோம்பி கும்பிட முடியவே முடியாது, சரியா? நொந்து வேலை செஞ்சோம்னா தான் அதுக்கு உண்டான பயன் கிடைக்கும். இப்போ நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம், நம்மளை நம்ம முதலாளி ஏமாத்துறாரு, நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, மனசு நொந்து போய் வேலை செய்கிறோம். என்ன செய்கிறது? அதை விட்டுட்டு ரோசப்பட்டு நிற்கவும் முடியாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு வேறு இடத்துல கிடைக்கணுமே. நம்மளுக்கு அன்றாடங்காட்சிகள், நம்மளுக்கு இன்றைக்கி வேலை செஞ்சால் தான் இந்த காசு வரும், இதை வச்சு தான் நம்ம பொழப்ப ஓட்ட வேண்டியதாக இருக்கும். அதனால நம்ம யாரையும் நம்பி இந்த வேலையை விடவும் முடியாது. என்ன செய்ய முடியும்? நீங்கள் உழைங்க, நீங்கள் வேலை செய்யுங்க. உங்களோட ஆசீர்வாதம் இன்னொருத்தருக்கு பக்கபலமாக இருக்கும். அதாவது உங்கள் குடும்ப உறுப்பினர்களில் இன்னொருத்தருக்கு சாதகமாக அமைஞ்சு அவங்கனால உங்களுக்கு சில இந்த வேதனைகள்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்காட்டியும் அவங்க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு அதிக ஊதியத்தில் ஒரு வேலை கிடச்சிருக்கும். அது வந்து நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு சேர்த்து தான் சாயப்பா கொடுப்பாரு. நம்ம கர்மாவை இப்படித்தான் அனுபவிக்கணும்னா நம்ம அப்படித்தான் அனுபவிக்கணும். ஆனால் அங்கே வந்து நம்மளோட உழைப்புக்கேற்ற ஊதியம் நம்ம ஹஸ்பண்டுக்கோ இல்லை நம்ம ஒய்ஃபுக்கோ நம்ம குழந்தைங்களுக்கோ நம்ம வீட்டில் இருக்க யாராவது நம்ம அண்ணன் தங்கச்சி அக்கா தங் தம்பி யாருக்கு வேணாலும் அந்த பிளெஸ்ஸிங்ஸு போகும். ஆனால் நம்ம ஈகோ பார்க்கக்கூடாது. ஏன்னா அதுவும் நம்மளுடைய நேரம். நம்ம மூணு நேரம் ஒழுங்காக சாப்பிட்றோமா, எங்கே இருக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்குதா, மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் குளிர் அடித்தாலும் நம்மளுக்கு தங்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்குதா, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் கிடைக்குதா, மனுஷனுடைய அடிப்படை தேவைகள் இது. இது பூர்த்தியானாவே போதும். இது கூட இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. நாமெல்லாம் ரொம்ப புண்ணியம் பண் பண்ணவங்களாக இருக்கிறனால தான் நம்மெல்லாம் அந்த கஷ்டத்துக்கு ஆளாகலை. அந்த கஷ்டப்படுற நிலமையில இருக்கிறவங்களா இருந்தாலும் கூட நம்ம அந்த கஷ்டத்தை எதிர்கொள்ள தயாராகணும். எந்த சூழ்நிலையிலையும் வாழ பழகிக்கணும். கடைசி மூச்சு உயிர் உள்ள வரைக்கும் என்னென்ன கஷ்டம் வந்தாலும் நாம் கஷ்டப்பட மனசை தயார் பண்ணிக்கணும். தைரியமாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க, பொறுமையாக இருங்க. தைரியம், நம்பிக்கை, பொறுமை எல்லாமே அவர் தான். நம்ம தாயை விட பன்மடங்கு பன்மடங்கு நம்ம மேலே அதிகம் பாசம் வச்சுருக்கிறவர் நம்ம சாயப்பா. எந்த காரணத்தினாலையும் எப்பொழுதிலும் நம்மளை ஒரு நாளும் கைவிட மாட்டார்.
நம்ம அவர் வந்து நம்ம கூப்பிட்ட உடனே ஆன் the ஸ்பாட்டில் வருவார்னா ஏதோ ஒரு ரூபத்தில் வருவார். நம்மளுக்கு எந்த ரூபமாக வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ரூபத்தில் வந்து நம்மளுக்கு உதவி செய்வார். கஷ்டங்கள் வந்தால் அனுபவிக்கத்தான் வேணும். அந்த கஷ்டங்களை அனுபவிச்சாதான் கவலைகள் தீரும். கவலைகள் வரக்கூடாதுன்னா கஷ்டங்கள் தீரவே தீராது. கவலைகள் வரக்கூடாதுன்னா கஷ்டங்கள் வந்து அனுபவிக்க கற்றுக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். என்னடா கஷ்டத்தை அனுபவிக்கிறதுனா அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு வந்தால் தானே தெரியும்னா, எனக்கு வந்த கஷ்டம் வேறு, உங்களுக்கு வந்த கஷ்டம் வேறு. ஆனால் நான் என்ன நினச்சிட்டு இருப்பேன், என்ன மாதிரி இந்த உலகத்தில் யாருக்குமே கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்பேன். ஒவ்வொருத்தரோட வலியும் வேதனையும் அவங்கவுங்களுக்கு வந்து கொஞ்சம் கடினமானதாக தான் இருக்கும். ஆனால் அவங்களால தாங்க கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் அந்த கஷ்டங்களும் வேதனைகளும் இருக்குன்றதில் எந்த ஒரு டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா நீங்கள் தாங்கி கொள்கிற அளவுக்கு தான் கடவுள் வந்து நம்மளுக்கு எல்லா சுமைகளையும் கொடுப்பாரு. அதுக்கு மீறிய சுமையை நம்மளுக்கு கொடுக்க மாட்டார். சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி நம்மளோட கேரக்டரும் அமைஞ்சு போயிடும். நாம் எல்லாரும் கடவுளோட ஆசீர்வாதத்தினால நிம்மதியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக கண்டிப்பாக வாழ போகிறோம். நம்மளுடைய காலம் பொற்காலமாக ஆகப்போகுது. ஆனால் அதுக்கு உண்டான எல்லா நிகழ்வுகளுக்கும், எல்லா செயல்களுக்கும், எல்லா ஒழுக்கத்திற்கும், எல்லா பண்புகளுக்கும் நாம் தகுதியானவங்களாக ஆகணும். ஆனால் தானே ஜொலிக்க முடியும். சும்மா இருந்தால் எப்படி ஜொலிக்க முடியும்? வைரம் மாதிரி நம்ம சாயப்பா நம்மளுக்கு வைரத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு. நம்ம ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்க போகிறோம். பொய் இல்லை, உண்மை தான். ஆனால் நீங்கள் அதற்கு தயாராகுங்க. உட்காந்த இடத்துலேருந்து நம்ம உட்காந்துட்டே இருக்கிறோம் ஒரு இடத்துல, எப்படி வந்து வைர கிரீடம் சூட்டுவாங்க? இல்லை இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யணும்ல. உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க. நூறு பர்சன்டேஜ் செய்யுங்க. அது நேர்மறையான ஒரு விஷயத்துக்காக அதை செய்யுங்க. நேர்மறையான முறையில் செய்யுங்க. உங்களுக்கு எல்லா பக்கமும் வெற்றி சூழ்ந்து வரும். இந்த பிரபஞ்சம் இப்படி ஒரு தங்கமான, ஒரு அறிவான, ஒரு பொக்கிஷமான, அன்பான ஒரு நபர் இப்படி எல்லாத்து மேலேயும் அன்பாக இருக்காரே, இவருக்கு நாம் போய் உதவி செய்யணும்னு இந்த பிரபஞ்ச சக்தி எல்லாமே கொண்டு வந்து உங்களுக்கு குவிச்சு கொடுக்கும். அப்போது நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் எல்லாரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதனால் நம்ம என்றைக்கும் கவலைகளை வந்து கவலைகள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டோம்னா கவலைப்பட மாட்டோம். அதனால் கஷ்டப்படுறதுக்கு நம்ம ரெடியாவோம். நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். அப்போ தான் நம்மளுக்கு கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அதாவது நம்மளுக்கு சந்தோஷமான வாழ்க்கை வரும். திரும்பியும் ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா அடுத்தது சந்தோஷம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த சந்தோஷம் வந்துருச்சுன்னா அடுத்தது கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்படியே ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் கஷ்டப்படும் போது கஷ்டப்படலாம், சந்தோஷப்படும் போது சந்தோஷப்படலாம். இப்படி ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கையை கொடுத்த சாயப்பாவுக்கு நம்ம கோடான கோடி நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் தெரிவிச்சுட்டு நாம் எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சூப்பரான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.